எல்லாரும் ஒரு குடும்பம் மாதிரி ஒன்னா இருக்கிறது தான் சேர்ந்து வாழறது. நாம ஒருத்தர் ஒருத்தர் கவனிச்சு எல்லாருடைய உணர்வுகளுக்கும் மதிப்பு கொடுக்கணும். ஒன்னா வாழும்போதுதான் உதவி செய்ய, பகிர்ந்துக்க, அக்கறை காட்ட முடியும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குணாதிசயம் இருக்கும். ஆனா எல்லாரும் ஒன்னா ஒரே குடும்பமா இருக்கும்போதுதான் தெம்பாவும் மகிழ்ச்சியாவும் இருக்கும். குழந்தைங்களா, இதத்தான் நாம இப்ப அடுத்த கதையில கத்துக்க போறோம். ஒரு முட்புதரோட உணர்வுகளை யாருமே புரிஞ்சுக்கலனாலும் அது கடைசியில எல்லாரையும் எப்படி காப்பாத்துதுன்னு தான் பார்க்க போறோம்.
ஒன்றாக வாழ்தல். ஒரு அடர்ந்த காட்டுல பல வகையான மரங்கள் இருந்தன.
இது குரங்குகள் வர்ற நேரம். அதுங்க வந்தா நம்மோட பழங்களையெல்லாம் பறிச்சு பெரும் சேதத்தை விளைவிக்கும்.
ஆமா, இப்ப பாரு, என் கிளையில எவ்ளோ அழகான பூக்கள் இருக்கு. ஆனா இந்த குரங்கெல்லாம் போன பிறகு ஒரு பூ கூட என்கிட்ட இருக்காது. அப்ப எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கும்.
அவங்க பேசிட்டு இருக்கும்போது அந்த குரங்கு கூட்டம் உள்ள நுழைஞ்சு தங்களோட சேட்டைகளை ஆரம்பிச்சது. அது எல்லா பழங்களையும் பூக்களையும் பறிச்சது. அது கிளம்பிய பிறகு அந்த இடமே குப்பையாயிடுச்சு.
ஓ போச்சு.
நாட்கள் சென்றது.
ஹேய், அங்க பாரு, அங்க ஒரு புது செடி முளைச்சிருக்கு.
ஆமா, ஒரு செடி முளைச்சிருக்கு. அது என்ன செடின்னு உனக்கு தெரியுமா?
அது ஒரு முட்புதர்.
என்னது, நமக்கு நடுவுல ஒரு முட்புதரா? எனக்கு அத பிடிக்கல.
ஆமா, அவ சொல்றது சரிதான். ஆனா நம்மால எதுவும் செய்ய முடியாது.
மாதங்கள் உருண்டது. இப்போ அங்க ஏகப்பட்ட புதர்கள் இருக்கு.
ஏய், அங்க பாரேன், அந்த முட்புதருங்க வளர்ந்துருச்சு.
காலை வணக்கம் மாமா.
அவன் உன்னை மாமான்னு கூப்பிடுறான்.
ஏய் முள்ளே, என்ன மாமான்னு கூப்பிடாத. எனக்கு அப்படி கூப்பிட்டா பிடிக்காது.
நான் உங்கள ஒருத்தனா இருக்க ஆசைப்படுறேன்.
<laughs> நீ எங்கள ஒருத்தனா இருக்க போறியா? நாங்க பூவும் பழமும் காய்க்கிற மரங்கள். ஆனா நீயோ முள்ளு. அதனால நீ எங்க கூட்டத்துல பொருந்த மாட்ட.
அந்த முட்புதர் கவலைப்பட்டு தன்னோட நாட்களை தனியாவே கடந்தது.
ஓ, இது அந்த குரங்குகள் வர்ற நேரம்.
இந்த தடவை அந்த குரங்குகள் முட்புதரை பார்த்து அதோட இலைகளை பறிச்சது. அந்த முட்புதரை தொட்ட உடனே அந்த குரங்குகள் தங்களோட கையை எடுத்துடுச்சு. எல்லா வலியால கத்திக்கிட்டே அந்த இடத்தை விட்டு போயிடுச்சு.
வா, என்ன ஒரு அதிசயம்! இந்த குரங்குங்க பழத்தை பறிக்காமலே இங்கிருந்து போயிடுச்சுங்களே.
என் பூக்களை கூட அந்த குரங்குகள் தொடல.
அவங்க கீழே இருக்கிற அந்த முட்புதர்களை பார்த்தாங்க.
ரொம்ப நன்றி.
அந்த முட்புதருக்கு ஆச்சரியமா இருந்தது.
நீங்க என்கிட்ட பேசுனீங்களா?
ஆமா, நீ எங்களை மன்னிக்கணும். நாங்க உன்னை அவமானப்படுத்தி ரொம்ப மோசமா நடத்திட்டோம். ஆனா இன்னைக்கு உன்னாலதான் அந்த குரங்குங்க எங்க பழங்களை சாப்பிடாம போச்சு.
ஆமா, எங்களை மன்னிச்சுடு. ஒத்துமையா வாழறதோட முக்கியத்துவத்தை நாங்க உணர்ந்துட்டோம். இப்பையில இருந்து நீயும் எங்க கூட்டத்துல ஒருத்தன்.
நன்றி. எனக்கு இது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.